ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கருப்பைப்பிள்ளை புதூரில் மகா மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடந்தது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா இடையக்கோட்டை அருகே உள்ள கருப்பப்பிள்ளை புதூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற செல்வ கணபதி, பாலமுருகன், மகா மாரியம்மன் ஆகிய கோவில்கள் உள்ளது. இக்கோவில்களின் மகா கும்பாபிஷேக விழா முன்னிட்டு மகா கணபதி யாகத்துடன் விழா தொடங்கி மூன்று யாகால யாகசால பூஜைகள் நடைபெற்று நடந்தது. காவேரி ஆற்றில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கொண்ட கலசங்கள் கோவிலை சுற்றி எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களில் புனித நீர் ஊட்டப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. பின்னர் மூலவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் திண்டுக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.